அன்றிவ்வுலகமளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்றச்சகடம் முதைத்தாய் பொன்றச்சகடம் முதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரம் பாவாய் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரம் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிற பாசுரம் அன்னிவ்வுலகம் அளந்தாய் அடிபோத்தி என்கிற பாசுரம். கீழ்ப்பாசுரத்திலே ஆண்டாள் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் அப்படின்னு சொன்னான். அதுபோல அதற்கு முன்பாக கண்ணன் அறிவுத்து தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே என்னும் சொன்னாள். அப்போ போதருமா போலேன்னா நடந்து வரும்படியான நடையழகை பிரார்த்தித்தாள். அப்ப அவனுடைய நடையழகை பார்த்தவள் இந்த அழகுக்கு என் வருமோ, இந்த எம்பெருமானுடைய அழகுக்கு என் வருமோ, இப்படி நடக்கிறானே, இந்த அழகு இருக்கிறதே, அவனுடைய அழகும் அவனுடைய நடையும் இவை இரண்டையும் பார்த்தவள் என்ன தோத்திட்டாம், இதற்கு ஏதேனும் கண்ணெச்சில் பட்டு விடுமோ என்று பயந்தாள். பெரியாழ்வார் தான் பண்ணுகிறார், மங்களாசாசனம் பண்ணுகிறார். பெருமான் கருடாரூடனாக அவர் முன்பே எழுந்துள்ளுகிறான். அப்படிப்பட்ட சமயத்திலே இந்த பெருமானுக்கு நம்மளாம் என்ன பண்ணுவோம், பெருமான் நம் முன்னால் வந்தா எனக்கு அத்தை கூடு இத்தை கூடுன்னு கேட்போம். அவர் அதை கேட்கவே இல்லை. பெருமானே எனக்கு இது வேணும், இல்லை எனக்கு மோட்சம் வேணும், அதுவும் கேட்கல. என்ன பண்ணார், நீ நன்னா இருக்கணும்னு சொன்னார். நீ நன்னா இருக்கணும்னு அவனை வாழ்த்தினார். ஏன் அவனை வாழ்த்தினார் அப்படின்னால், காலம் நடையாடாத தேசத்திலிருந்து காலம் கோலம் கொள்ளும்படியான தேசத்துக்கு வந்துவிட்டானே, அவனுக்கு யாருடைய திருஷ்டியாவது பட்டுட போறதே அப்படின்ற பயம். அதனாலே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பல்லாண்டு பாடினார். அதுபோலவே இங்கு ஆண்டாள் தானும் போற்றி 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 என்று இப்பாசுரத்தாலே பல்லாண்டு பாடுகிறாள். அன்னி உலகம் அளந்தாய் அடிபோத்தி என்று அன்று அவன் உலகளந்துக்கு உலகளந்ததுக்கு இன்னைக்கு அவள் போற்றி என்று பல்லாண்டு பாடுகிறாள். கதே ஜலே சேது பந்தனம் அப்படின்னு பேரு. வெள்ளம் போன பிற்பாடு அணை கட்டுவது தகப்பனாருக்கும் இவளுக்கும் தொழில் என்று காட்டுகிறாள். தகப்பனார்னா ஆண்டாளுடைய தகப்பனார் பெரியாழ்வார் தானே. அவர் என்ன பண்ணார்? இலங்கை பாழாளாக படைபொருதானுக்கு பல்லாண்டு அப்படின்னு பல்லாண்டு பாடினார். அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு என்று நரசிம்மனுக்கு பல்லாண்டு பாடினார். என்னைக்கோ பண்ண நரசிம்மாவதாரத்துக்கும் என்னைக்கோ இலங்கையை அழித்ததற்கும் இலங்கேஸ்வரன் அழித்ததுக்கும் இப்ப பல்லாண்டு பாடினாரே. அதுபோலத்தான் அன்று உலகளந்ததுக்கு இன்னைக்கு போத்தி போத்தி என்று இவர்கள் பல்லாண்டு பாடுகிறார்கள். அன்னி உலகம் அளந்தாய் அடிபோத்தி சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் என்னுகிறார்கள். அதாவது எதிரி நம்ம வீட்டுக்கு வர வரைக்கும் நம்ம கிட்ட வர வரைக்கும் இங்கே காத்துன்றது அரிக்கணும்னு இல்லை ராமன். எதிரி இருக்கிற இடத்துக்கு போய் அவனை அடிக்கிறவன். லங்கைக்கு போய் லங்கேஸ்வரன் அழிச்சிட்டு வந்தானே, சென்று அங்கு தென் இலங்கை செத்தாய் என்று அது காட்டப்படுகிறது. அதனால திரள், திரள்னா வீரம், அந்த வீரத்துக்கு போற்றி என்று பல்லாண்டு பாடுகிறாள். அடுத்தது பொன்னச்சகடம் உதைத்தாய். அந்த எம்பெருமான் சகடாசுர வதம் பண்ணினான். சகடம் என்னும்படியான சக்கரத்தை எட்டி உதைத்தான். அதற்கு புகழ் என்று அவனை புகழ் போற்றி அந்த புகழுக்கு பல்லாண்டு பாடினார்கள். கண்ணு குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி. அப்ப அந்த கன்று, ஒரு கன்று இருந்தது, அந்த கன்றை எட்டி உதைத்திருக்கிறான் பெருமான். அப்போ அந்த நேரத்துல அவனுடைய திருவடி இருக்கே, அதுக்கு கழலுக்கு போற்றி அப்படின்னு சொல்றான். இந்த கன்றை தூக்கி அடித்தானே, அப்போ தூக்கி அடித்த போது விளாமரத்தின் மீது அடித்தானே, அப்படி அடித்த போது அவனுடைய திருவடிகள் மடங்கி இருந்தன. மடங்கி இருந்ததுனால அதுக்கு பேரு கழல் அப்படின்னு பேரு. நீட்டி இருக்கிற திருவடிக்கு அடி அப்படின்னு பேரு. அன்னி உலகம் அளந்தாய் அடி அப்படின்னு உலகளந்த சரித்திரம் அடின்னு காட்டப்பட்டது. மடக்கி வச்சிருந்த திருவடிக்கு கழல் என்று சொல்லப்படுகிறது. கழல் போத்தி என்று சொல்லி அதற்கு பிற்பாடு இந்த எம்பெருமான் குன்னு குடையா வெடுத்தான். குன்றை குன்றுன்னு சொன்னா இந்த இடத்துல சொல்லப்படுவது எது? குன்று என்பது கோவர்தன மலை. அந்த மலையை குடையாக பிடித்தானே, குன்று குன்று குடையாய் வெடுத்தாய் குணம் போற்றி. அந்த குணத்துக்கு கோவர்தன மலையை எடுத்த அக்குணத்துக்கு போற்றி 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 என்று பல்லாண்டு பாடினார். இந்த இடத்துல என்ன குணம் வெளிப்படுகிறது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட எல்லா இடத்துலையும் எதிரி இருந்தான், எதிரிக்கு தண்டனை இருந்தது, அவனை அழிச்சான். ஆனா அங்க எல்லா இடத்துலையும் கண்ணனுக்கு துன்பத்தை கொடுத்தவனை அழிச்சானே தவிர இந்த இடத்துல மட்டும் கண்ணனுக்கு துன்பத்தை கொடுத்தவன் இந்திரன், அந்த இந்திரனை அழிக்காம விட்டான் இல்லையா, குணம் போத்தி என்ன போத்தி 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 என்ன பல்லாண்டு பாடி அதற்கு பிற்பாடு அந்த எம்பெருமானிடத்திலே என்ன பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொன்னால், பல்லாண்டு பாடி பிராபியம் என்ன என்பதையெல்லாம் தெரிவித்து அந்த எம்பெருமானை அடைதல் வழி என்ன, பலன் என்ன என்பதை சொல்லி க தலை கட்டுகிறார்கள். அதெல்லாம் அடுத்த பாசுரத்தில் பார்ப்போம் என்று சொல்லி நான் அடுத்த பாசுரத்தில் அந்த எம்பெருமானுடைய பிராபிய வைபவம் காட்டப்படுகிறது. அதை அடுத்த பாசுரத்தில் பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.